ஜெய் ஸ்ரீ ஆகாஷ பிரத்யங்கிரா தேவி துணை. திருவெண்காடு வடக்கு மடவிலகத்தில் எழுந்தருளி அருள்பாலித்துக் கொண்டிருக்கும் ஸ்ரீ ஆகாஷ பிரத்யங்கிரா தேவி பீடத்திலிருந்து பிரத்யங்கிரா உபாசகி அபராஜிதா. இன்னைக்கு பதிவில் நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, கோடி கடனும் அடையும் ஆடி செவ்வாயும் ஆகாஷ பிரத்யங்கிரா தேவி வழிபாடும் பற்றி இந்த பதிவில் நாம இப்போ பார்ப்போம். அதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்தை நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கணும். இன்றைக்கி நீங்கள் இதை செஞ்சுட்டீங்க, நாளைக்கே பல கோடிகள் கிடைக்கும். இதை இன்னைக்கு வாசலில் தெளிச்சிட்டிங்கன்னா கட்டுக்கட்டாக நாளைக்கு பணம் வந்துடும். இதை எழுதுங்க அதை எழுதுங்க அப்படின்னு சொல்கிற மூட பழக்க வழக்கங்கள் எல்லாம் நான் என்றைக்குமே என்கரேஜ் பண்ணுறது கிடையாது. இறை வழிபாட்டோடு கூடிய தாந்திரீக முறைகள் நிச்சயமாக உங்கள் கர்ம வினைக்கு தகுந்த மாதிரி நல்ல பலனை கொடுக்கும். நாமளும் உழைக்கணும், கடனை கொடுக்கணும் முதல்ல மனசுல நினைக்கணும். பணம் சம்பாதிப்பதற்கான வழியையும் நாம தேடணும். ஒரு கடனை அடைக்க இன்னொரு கடன் நம்ம வாங்கக்கூடாது. அடுத்தவர்களுக்கு ஜாமீன் போட்டு வாங்கி கொடுத்துட்டு அதில் மாட்டிக்க கூடாது. இதிலெல்லாம் நாங்கள் நீங்கள் நீங்கள் கொஞ்சம் தெளிவாக இருந்தீங்கன்னாவே நிச்சயமாக ஒரு கடனாளியாக ஆக முடியாது. அதோடு நம்ம கொஞ்சம் தெளிவாக இருந்துக்கிட்டு நான் சொல்கிற இந்த ஒரு பரிகார முறையும் நீங்கள் செய்யுங்க. அதாவது ஆடி மாதத்தில் இதை நீங்கள் செய்ய ஆரம்பிச்சிங்கன்னா தொடர்ந்து எல்லா செவ்வாய்க்கிழமையுமே நீங்கள் இதை செய்யலாம். நல்ல பலனை கொடுக்கக்கூடியது. அதுக்கு நீங்கள் காலையில் எழுந்து குளித்து முடித்து சுத்தமாக இருந்து ஆறு மணிலேருந்து ஏழு மணிக்குள்ளே ஒரு தேங்காய் எடுத்துக்கோங்க. அதில் மஞ்சள் தடவி அதை ரெண்டாக உடச்சி வச்சுக்கோங்க. அது பிரத்யங்கிரா தேவி படத்துக்கு முன்னாடி வச்சுட்டு நீங்கள் பஞ்சு திரி போட்டு அதில் வந்து மூலிகை எண்ணெயிலே விளக்கேற்றணும். மூலிகை எண்ணெய் உங்களுக்கு அது முறைப்படி காப்பு கட்டின மூலிகையாக இருக்கணும். அப்படி உங்களுக்கு கிடச்சிச்சின்னா வாங்கிக்கோங்க. அப்படி இல்லாட்டி நம்ம ஆகாஷ பிரத்யங்கிரா தேவி பீடத்தில் கூட இது கிடைக்கிது, வேணும்னா வாங்கிக்கோங்க. அப்படி இல்லாட்டி பரவாயில்ல, சுத்தமாக இருக்கக்கூடிய செக்கில் ஆட்டின ஒரு தேங்காய் எண்ணெயாக இருந்துச்சுன்னா அதுவும் ரொம்ப நல்லது தான். அதில் நீங்கள் விளக்கேற்றிக்கிங்க. அப்போ நாம் வந்து ஏற்கனவே கொடுத்து போன பதிவுகள்லாம் ப கொடுத்துருக்கோம் இல்லையா, அந்த பிரத்யங்கிரா தேவியோட போற்றி பற்றி நான் கொடுத்துருப்பேன் பாருங்கள். அதை நீங்கள் எடுத்து அந்த போற்றியை நீங்கள் மனம் முருகி நல்லா வேண்டிக்கிட்டு நீங்கள் அந்த போற்றியை நீங்கள் சொல்லுங்கள். சிறிது டைமண்ட் கல்கண்டு வச்சு அதில் நீங்கள் படைச்சிக்கோங்க. பிறகு உங்களோட வேலையை நீங்கள் பார்க்க போயிடலாம். அதன் பிறகு நீங்கள் மதியமாக பன்னிரெண்டு மணிலேருந்து ஒரு மணிக்குள்ளே நீங்கள் என்ன செய்யணும்னா, நீங்கள் கொடுக்க வேண்டிய கடன் எவ்வளவோ எவ்வளோ கடன் இருக்கோ அதில் உங்களால் அந்த நேரத்தில் எவ்வளோ கொடுக்க முடியுமோ அதை நீங்கள் என்ன பண்ணுறீங்க, கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடுங்க அந்த தொகையை. இல்லை அப்போ என்னால் கொடுக்க முடியல, அவங்க இல்லை, நான் நானும் போக முடியல, அப்படி ஏதோ ஒரு சுச்சுவேஷன் அப்படி இருக்குன்னா கண்டிப்பாக அதில் கொடுக்கறது மட்டும்தான் ரொம்ப நல்லது. கொடுக்க முடியாத பட்சத்துக்கு நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு ஒரு பிரியாணி இலை நீங்கள் வாங்கிக்கிங்க. அதன் மேலே வந்து அதில் சிகப்பு கலர் ஒரு ஸ்கெட்ச் பென்னாலும் அந்த அந்த இலை வந்து ஒடியாமல் கிழியாமல் இருக்கணும். நல்ல இலையாக பார்த்து வாங்கிக்கோங்க. ம் அது மேலே நீங்கள் என்ன பண்ணுறீங்க, எவ்வளோ தொகை கொடுக்குறீங்களோ அதை எழுதி வரவு அப்படின்னு சொல்லிட்டு மேலே எழுதி அந்த தொகையை நீங்கள் எழுதிடுங்க. எழுதி அந்த இலையை அப்படியே நீங்கள் அம்பாள் பாதத்துக்கு முன்னாடி நீங்கள் வச்சுருங்க. அதை அதை வந்து கடன் கொ இப்போ கொடுக்க போகிறீங்களா அடுத்து, அப்போ எப்போ கொடுக்க போகிறீங்களோ அப்போ இந்த தொகையை கொண்டு போய் சேர்த்து நீங்கள் கொடுத்துருங்க. வேறு எதற்குமே இந்த பணத்தை நீங்கள் பயன்படுத்தக்கூடாது. அந்த கடன் கொடுக்க மட்டும்தான் நீங்கள் பயன்படுத்தணும். ஏன்னா அந்த நேரத்தில் நீங்கள் எடுத்து வைக்கணும், வேறு நேரத்தில் எடுத்து வைக்கக்கூடாது. இதை கொஞ்சம் தெளிவாக புரிஞ்சுக்குங்க. அந்த நேரத்தில் நீங்கள் போயிட்டு கஷ்டம், கடன், அம்மா நான் கஷ்டப்படுறேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கடவுள்கிட்ட வந்து நீங்கள் எதுவுமே புலம்பவே கூடாது. நல்ல பாசிட்டிவாக நிறைய வருமானம் வருது, பணமெல்லாம் சேருது, எனக்கு நான் நிம்மதியாக இருக்கேன், மகிழ்ச்சியாக இருப்பேன் அப்படின்னு சொல்லுங்கள். அஷ்டலக்ஷ்மி என்கிட்ட வாசம் செய்கிறாங்க, நான் வேண்ட வரத்தை எனக்கு தராங்க, எல்லாமே இந்த ஆகாஷ பிரத்யங்கிறது பரிபூர்ண கடாட்சத்தால் எனக்கு கிடைச்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பாசிட்டிவாக நீங்கள் பூஜை அறையில் பேசுங்க. இதுலேயே இதுலேயே இன்னும் கொஞ்சம் பணத்தை ஈர்க்கிற ஒரு விஷயமும் இருக்குது. அது வந்து மாலை நேரத்தில் நீங்கள் செய்யணும் அந்த செவ்வாய்க்கிழமையில். அது என்னங்கிறது நான் அடுத்த பதிவில் உங்களுக்கு நான் கொடுக்குறேன். இப்போ இந்த பதிவை நீங்கள் வந்து நம்பிக்கையோடு செய்து பயன்பெறுங்கள். ஜெய் ஸ்ரீ ஆகாஷ பிரத்யங்கிரா தேவி துணை. நன்றி, வணக்கம்.